ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு டெய்லி பத்து மணிக்கு போட்டிருந்தேன். ஆனால் யாருமே பார்க்கல. அதான் போடலாமா வேண்டாமான்னு இப்போ கேட்குறேன். என் வா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மொக்கையாக இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கை வர பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு அனுபவங்கள், நான் என்னென்ன தொழில் செஞ்சேன், இதை பற்றி தான் சொல்லலான்ட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாம் பிடிக்கலையாட்டுக்குது. அதனால் நீ நான் போட மாட்டேன், நீ வேறு ஏதாவது ஒரு வீடியோ நல்ல வீடியோவாக போடலான்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்படி உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு போடலான்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் போடலாமா வேண்டாமான்னு நான் சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயுமே நான் சி சின்ன வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் நான் என்னென்ன வேலை பார்த்தேன், வேலை எப்படி செஞ்சேன், எல்லாமே ஒரு அனுபவமாக தான் உங்களுக்கு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் பிடிக்கலையாட்டுக்குது. சரி, பிடிக்காட்டி போச்சு. அது எல்லாத்துக்கும் எல்லாமே பிடிக்கும்னு என்ன நாம் நினைக்க முடியாதுல்ல. ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. இது ஒரு சின்ன அப்டேட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.